அளவுக்கு ஒரு தன் அருமையான மகளின் மீது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்த பாசம் அலாதியானது. ஆனா அதே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தொழுகையிலோ கடமைகளிலோ ஷரியத்திலோ இறையச்சத்திலோ குறைபட்டு நின்றார்களேயானால் அதை கண்டிப்பதில் முஹம்மது ரசூலுல்லாஹ் முன்னிலையில் நிற்பாங்க. கூமி யா ஃபாத்திமா, ஃபாத்திமா எழுந்து தொழு, உன் ரப்பை தொழு. நாளை மறுமை நாளில் நபியின் மகள் என்ற அங்கீகாரத்தை வைத்து அல்லாஹ்விடத்திலிருந்து தப்ப முடியாது, அல்லாஹ்வினுடைய அதாபுகளில் இருந்து தப்ப முடியாது. அதனால உன்னுடைய இபாதத்தை நீ அதிகப்படுத்திக்கோ, உன்னுடைய வணக்க வழிபாடுகளை அதிகப்படுத்திக் கொள், இறையச்சத்தை அதிகப்படுத்திக் கொள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனை செய்யவும் தயங்கவில்லை, போதனை செய்யவும் தயங்கவில்லை. சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதைத்தான் குர்ஆனிலே சொல்வான், கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. அது நபியின் குடும்பமாக இருந்தாலும் சரி, யாருடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சொல்வான் கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து தற்காத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரத்து அலைஹா. நீங்க நினைக்கிற மாதிரி அந்த நரகம் விறகை கொண்டு சுடேற்றப்படவில்லை, விறகை கொண்டு எரிக்கப்படவில்லை. வகூதுஹன் நாஸ், மனிதர்களை கொண்டு எரிக்கப்படுகிறது. நவுதுபில்லா. மனிதர்களையும் கற்களையும் கொண்டு எரியூட்டப்படுகிறது, மனிதர்களையும் கற்களையும் கொண்டு எரியூட்டப்படுகிறது. அதனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம்? நரகத்தை பயப்படாமல் இருக்க வேண்டாம், நரகத்தை அஞ்சாமல் இருக்க வேண்டாம். மலாயிகத்துன் கைலா ஷிதாதுல் லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும் வயஃஅலூன மா யுமரூன். மலக்குகள், கடினமான உள்ளம் கொண்ட மலக்குகள், மலாயிகத்துன் கைலா, கடினமான உள்ளம் கொண்ட மலக்குகள். அவங்களுடைய உள்ளத்துல இரக்கம்ன்றதை பார்க்கவே முடியாது, ஒரு துளி கூட பார்க்க முடியாது. அதாவது மனிதர்கள்ல கொடூரமானவன் கூட சில நேரத்துல என்ன விட்டுருங்கய்யா என்ன விட்டுருங்கய்யான்னு சொல்லி கதறும் போது என்ன செய்வான்டா, சரி போய் தொலை அப்படின்னு சொல்லி விட்டுருவான். ஆனா அந்த மலக்குகளுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் செவித்திறனை கூட இழக்க வச்சுட்டானா, காதுலயே விழாது அவங்களுக்கு. முழுக்க முழுக்க லா யாசூன் அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். எந்த விஷயத்திலும் அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன ஏவப்பட்டிருக்கிறதோ அதை செய்து கொண்டே இருப்பாங்க. அல்லாஹ் உங்களை என்னையும் பாதுகாப்பானாக. அந்த மலக்குகளுடைய சித்திரவதை சாதாரணப்பட்டதல்ல சகோதரர்களே, சகோதரிகளே. கொடூரமாக தாக்கக்கூடிய மலக்குகள், வலது பக்கம் தாக்கக்கூடிய மலக்குகள், மார்பகத்தை கெட்டி தொங்கவிட்டு அவளை சித்திரவதை செய்யக்கூடிய மலக்குகள், பிறப்புறுப்பில் தீயை வைத்து கொளுத்தக்கூடிய மலக்குகள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பிறப்புறுப்பில் தீயை வைத்து பொசுக்கக்கூடிய மலக்குகள், உடல் தோள்களை உரிக்கக்கூடிய மலக்குகள், எலும்புகளையும் கபாலங்களையும் உடைக்கக்கூடிய மலக்குகள், இரண்டு கண்களை ஆயுதங்களை வைத்து குத்தி கிழித்து அவன் கண்களை பதம் பார்க்கக்கூடிய மலக்குகள். அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே, சகோதரிகளே.